தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். யாக்கோபு 4:7. ஆமென். தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள். யாக்கோபு 4:7.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனப்படுத்துவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. Honor your father and mother, which is the first commandment with the promise. Ephesians 6:2. Amen.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனப்பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. முதலாம் கற்பனையாயிருக்கிறது. எபேசியர் 6:3. That it may be well with you and that you may live long on the earth. Ephesians 6:3. Amen.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. எபேசியர் 6:3. ஆமென்.